கல்லலில் பேருந்து நிலையம் அமைக்க பொதுமக்கள் கோரிக்கை. 20 ஆண்டுகளாக கோரிக்கை நிறைவேறுமா என எதிர்பார்ப்பு. அடிப்படை வசதியின்றி அவதியடைந்து வருவதாகவும் குற்றச்சாட்டு.
கிராமத்துக்கு 70 ஆண்டு கால கோரிக்கையாக இந்த பேருந்து நிலைய பிரச்சனை போயிட்டே இருந்துச்சு. அதுக்கு பல காரணங்கள் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அந்த இடத்தின் உரிமையாளரை சமீபத்தில் போய் நாங்கள் சந்தித்து பேசையில் அவங்க சொன்னாங்க, அந்த இடத்த வந்து நாங்கள் பேருந்து நிலையம் அமைக்கிறதுக்கு சம்மதம் தெரிவித்து கடிதம்லாம் கொடுத்துட்டோம் மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட, நீங்கள் அவங்கள பார்த்து பேசுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்காக இன்றைக்கி மாவட்ட ஆட்சித்தலைவரை பார்த்து பேசி அந்த பேருந்து நிலையம் அமைச்சு தர சொல்லி கோரிக்கையை கொடுக்கறதுக்காக கல்லல் கிராமம் மற்றும் சுற்றுவட்டாரத்தில் உள்ள மக்கள், பொதுமக்கள் சார்பாக வந்திருக்கோம்.
சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஊராட்சி ஒன்றியத்தில் சுமார் 20,000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். இங்கு செயல்பட்டு வந்த பேருந்து நிலையம் தனியாருக்கு சொந்தமானது என நீதிமன்றத்தில் வழக்கு நடைபெற்றது. பின்னர் பேருந்து நிலையம் செயல்படும் இடம் தனியாருக்கு சொந்தமானது என தீர்ப்பும் வெளியானது. இதனையடுத்து வேறு இடத்தில் அனைத்து வசதிகளுடன் கூடிய புதிய பேருந்து நிலையம் அமைக்க கோரி அப்பகுதி மக்கள் மாவட்ட நிர்வாகத்திடம் பலமுறை மனு அளித்தும் அது கிடப்பில் போடப்பட்டதால் உள்ளூர் மற்றும் வெளியூர்களில் இருந்து வரும் பயணிகள் அவதியடைந்து வந்தனர். இந்நிலையில் பேருந்து நிலையம் செயல்படும் இடத்தின் உரிமையாளர் கல்லல் வாசிகளின் கோரிக்கையை ஏற்று பேருந்து நிலையம் செயல்பட அனுமதி வழங்கியதாக கூறப்படுகிறது. எனவே இனியும் காலம் தாழ்த்தாமல் அனைத்து வசதியுடன் கூடிய பேருந்து நிலையம் அமைத்து தர கல்லல் மற்றும் சுற்றுப்புறவாசிகள் மாவட்ட ஆட்சியர் ஆஷா அஜித்தை நேரில் சந்தித்து கோரிக்கை விடுத்துள்ளனர். தொடர்ந்து சட்டமன்ற, பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அமைச்சர்களை சந்தித்து முறையிடப் போவதாகவும் தெரிவித்திருந்தனர். மக்களின் அடிப்படை வசதியான பேருந்து நிலையம் அமைக்க 70 ஆண்டு காலமாக போராடி வரும் கல்லல்வாசிகளுக்கு தீர்வு கிடைக்குமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.